இப்போ நம்ம நியூயார்க்கில் மெட்ரோ எடுத்து சப்வே ட்ரெயின் எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த இந்தியன் குட்டீஸ் போகிறாங்க. மெட்ரோ தெரியுதாங்க? இது ஸ்ட்ரீட்டு, கீழே வந்து ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு போகிற வழி. எப்படி இருக்குது பாருங்க அம்ம நியூயார்க்கில். நம்ம போக போகிற ட்ரெயின் எப்படி வருது பாருங்க. மெட்ரோ மேலேருந்து World Trade Center ஸ்டேஷன் இது. எப்படி வச்சுருக்காங்க பாருங்க பில்டிங், பியூட்டிஃபுல்லாக அமைச்சிருக்காங்க. ஆமாம், நவம்பர் நைன்த்து வேர்ல்ட் ட்ரேட் சென்டரை வந்து ஃப்ளைட் வச்சு இடிச்சிட்டாங்க. ஸோ அதோட நினைவிடத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ இந்த Charging Bull தாங்க வந்திருக்கோம் பார்க்க. இப்போ நம்ம நியூயார்க்கில் மெட்ரோ எடுத்து சப்வே ட்ரெயின் எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க போவோம். கொஞ்சம் ட்ரெயினில் போய் சுற்றி பார்க்கலாம். காரை நிறுத்திட்டு பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே ட்ரெயினில் போய் சுற்றி பார்க்கலான்னு போயிட்டுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள் நியூயார்க் தெருக்கள்லாம். நியூயார்க் தெருக்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இந்தியன் குட்டீஸ் போகிறாங்க. மெட்ரோ தெரியுதாங்க? இது ஸ்ட்ரீட்டு, கீழே வந்து ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு போகிற வழி. எப்படி இருக்குது பாருங்கள் அம்ம நியூயார்க்கில். புதுசாக நம்மளாம் வந்தோன்னா கண்டிப்பாக தடுமாறிடுவோம். ஏன்னா இங்கே வந்து மெட்ரோ ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதே பெரிய கஷ்டமான விஷயமா இருக்குது. கூகுள் மேப் காட்டுது, பட் அந்த இடத்துக்கு அப்புறம் எப்படி போகணும்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது.
இது வரைக்கும் நான் இது மாதிரி
நியூயார்க்கில் மெட்ரோ ஃபுல்லாகவே அண்டர் கிரவுண்டு தான் கம்ப்ளீட்டாகவே. எப்படி இருக்குது பாருங்கள் மெட்ரோ ஸ்டேஷனு. ட்ரெயின் போயிட்டுருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு லேன் இருக்குது.
அதெல்லாம் கிடையாது. நீ காடை வெடிக்கால் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நியூயார்க் மெட்ரோ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னா இதான் மெட்ரோ ஸ்டேஷன் பாருங்கள்.
ட்ரெயின் எத்தனை மணிக்கு வரும் போது
என்ட்டு நியூயார்க்குமே வந்து அண்டர் கிரவுண்டில் தான் மெட்ரோவே. இதான் நம்ம போக போகிற ட்ரெயின். எப்படி வருது பாருங்கள் metro.
Uh, thirty-one one next stop Canal Street, stand clear the closing doors.
Metro map பாருங்கள், எல்லாம் டீட்டெயிலாக இருக்குது. ஒவ்வொரு லைனும் இருக்குது பாருங்கள். க்ரீனு, எல்லோ, ரெட்டு, ப்ளூ. மொத்தம் நாலு ஸ்டேஷன். இங்கே ஸ்டார்ட் பண்ணி ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஸ்டேஷன்லேருந்து இறங்க போகிறோம். இப்போ நம்ம ரெட் லைனில் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் மேப்பு, பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே ரோட்ஸு, பில்டிங் எல்லாமே இருக்குங்க. பில்டிங்க்கு அடியில் தான் அந்த ட்ராக்கே போட்டிருக்காங்க. நியூயார்க்கு என்டையர் நியூயார்க்குக்கும் வந்து சப் சப்வே தான் ட்ரெயின் பாருங்கள். World Trade Center வந்துட்டோம். எல்லா இடத்துலையும் எக்ஸலேட்டர் வச்சுருக்காங்க. நியூயார்க்கில் படி வச்சுருக்காங்க, எக்ஸலேட்டர் இல்லாமல். பாருங்கள், உலகத்தில் எல்லா மெஜாரிட்டி நாட்டில் படி வந்து எக்ஸலேட்டராக மாற்றிட்டாங்க. ஆனால் நியூயார்க்கில் ஸ்டேஷன்லேருந்து வெளியில் போகிறதுக்கு படியில் தான் போய் ஆகணும்.
மேலே போயிட்டு இங்கே தான் போகணும்.
வேர்ல்ட் ட்ரேட் சென்டரோட ஸ்டேஷன் பாருங்கள்.
ஓ ஆமாண்ணா, அந்த மேலே இருக்குது பாருங்க, மேலே. அங்கேருந்து ஒரு சூப்பராக இருக்கணும் வியூ.
இங்கே பாருங்கள், இந்த பில்டிங்கை பாருங்கள், என்ன அழகாக இருக்குன்னு.
நம்ம இங்கே தான் போகணும். எதுக்கு அங்கே போய் எலிவேட்டர்லேயே போயிடலாமே. வா. வேணாம் வேணாம் வேணாம். திருப்பி அங்கே போயிட்டு இங்கே தான் வரும். இல்லை இல்லை, இங்கே வச்சாங்க.
வேர்ல்ட் ட்ரேட் சென்டரோட பில்டிங் என்ன அழகாக வச்சுருக்காங்க.
இங்கே இருக்கு, இங்கே ஒரு எஸ்கலேட்டர் இருக்கு.
சென்டரை பாருங்கள், இந்த பில்டிங்கை என்ன அழகாக பண்ணியிருக்காங்க.
எலிவேட்டரில் போயிடலாமா இல்லை எப்படி? அண்ணா இப்படியே போயிடலாம். ம்
செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க இந்த பில்டிங். இந்த பில்டிங் மேலே வந்திருக்கோம், ஃபஸ்ட் ஃப்ளோரு. மேலேருந்து பாருங்கள், என்ன அழகாக இருக்குது அந்த பில்டிங்கு.
Apple showroom, Apple showroom பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ ரஷ் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள் வியூவை. மேலேருந்து World Trade Center station இது. எப்படி வச்சுருக்காங்க பாருங்க, பில்டிங் பியூட்டிஃபுல்லாக அமைச்சிருக்காங்க. வேர்ல்டு ட்ரேட் சென்டரோட ரயில்வே ஸ்டேஷனு என்ன பியூட்டிஃபுல்லாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். இந்த ட்ரேட்ஸ் இந்த World Trade Center ஸ்டேஷனோட அவுட்டர் எப்படி இருக்குது பாருங்க, அவுட்டர் வியூ பாருங்க, என்ன பிரம்மாண்டமாக இருக்கு. அது பக்கத்தில் பாருங்க ஸ்கை ஸ்கிராப்பர், அவ்வளோ பெரிய building. Nine by eleven November ninth World Trade சென்டரை வந்து ஃப்ளைட் வச்சு இடிச்சிட்டாங்க. ஸோ அதோட நினைவிடத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க, இங்கே தான் அந்த ரெண்டு பில்டிங் இருக்குது. ரெண்டு பில்டிங்கோட நினைவிடம் இது தான். ரெண்டு பில்டிங் நினைவிடம் பார்க்க போகிறோம். இங்கே ஒரு புறா பாருங்க, எல்லாரோட வாக்கிங் போயிட்டுருக்கு. இங்கே தாங்க அந்த ரெண்டு பில்டிங் இருந்த இடம். அதை வந்து அவங்க எல்லாரோட நினைவாகவும் இதில் எல்லோரும் இறந்து போனவங்க எல்லாருடைய பெயரையும் இதில் பதிச்சு இங்கே வச்சுருக்காங்க. இந்த பில்டிங்கில் ஏறக்குறைய ஒரு முந்நூறு பேர்த்துக்கு மேலே இதில் இறந்து போனாங்க. அங்கே பாருங்கள் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. இதில் இந்த சுவர்களில் இதில் இங்கேருந்து இறந்து போனவங்க எல்லாரோடைய பெயர்களையுமே இங்கே பதிச்சு வச்சுருக்காங்க. இதில் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம். ஒரு நீர் ஊற்று அப்படியே தண்ணிக்குள்ளே உள்ள பூமிக்குள்ளே போகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. நாம் World Trade Center இடித்த இடத்துல தான் இருக்கிறோம். உங்களுக்கே தெரியும், மூணு ஃப்ளைட்டு உள்ளே விட்டு இடித்து பயங்கரமாக சேதாரமாகி ஏற்கனவே ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. நம்ம எல்லோரும் பா பார்த்துருப்போம் அந்த நாளை, டிவியில் பார்த்துருப்போம். அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். அந்த இடத்த தான் இப்போ எல்லாரோட நினைவாக இப்படி அமைச்சிருக்காங்க.
இப்போ உலக வர்த்தக மையம் புது பில்டிங் இடித்ததுக்கப்புறம் ரெனோவேட் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ண பில்டிங். எவ்வளோ பெருசு பாருங்க இந்த பில்டிங், போயிட்டே இருக்கு பாருங்க மேலே வரைக்கும். இதுதான் புதுசாக இப்போ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ட்ரேட் சென்டர். என்ன பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. தலையை தூக்கி பார்த்தாலும் உச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? பக்கத்தில் இருக்க பில்டிங்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இடமே செம்ம சூப்பராக இருக்குங்க. சுற்றி பாருங்கள் இந்த பில்டிங்ஸ் எல்லாம் ஒரே ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் காட்டுறேன். உலக வர்த்தக மையத்தை சுற்றி இருக்கிற பில்டிங்ஸை பாருங்கள், என்ன பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. இவர் அனில்குமார் இருக்கார். எவ்வளோ பெரிய அனிலாக இருக்கார் பாருங்க. எப்படி ஏறி இறங்குறாரு.
ஒன்றும் செய்யாதுண்ணா, ஒண்ணுமே செய்யாது.
ஆ
நீங்க கொடுத்தீங்கன்னா சாப்பிடும்.
பாருங்க சாப்பிட்டுட்டு இருக்காரு. எப்படி சாப்பிட்றாரு பாருங்க. வாங்க இந்த ஸ்பாட்லேருந்து நம்ம மெட்ரோ பிடிச்சி அடுத்த இதுக்கு போவோம்.
Charging Bull, Wall Street, Wall Street.
Charging Bull, Wall Street போகிறோம் அடுத்து. Charging Bull பார்க்க வாங்க. திரும்பி நம்ம மெட்ரோ பிடிச்சி தான் Wall Street போகிறோம். வாங்க போகலாம். நெக்ஸ்ட்டு ட்ரெயின் எப்போ வரும் அப்படின்னு இங்கே போர்டு போட்டிருக்காங்க. அவ்வளோதான். இப்போ வந்தீங்கன்னா இந்த போர்டை பார்த்துக்கோங்க. நம்ம போகிற இடத்துக்கு போகிற சைடு போகிற ட்ரெயின் அடுத்து எத்தனை நிமிஷத்தில் வரணும். இந்த ட்ரெயினாக நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். நியூயார்க் மெட்ரோ விட்டு வெளியில் போகிற வழியை பாருங்க. அதுதான் வெளியில் போகணும். தம்பி வராரு பாருங்க எப்படி. சாரி சொன்ன ப்ரோ. Wall Street வந்துட்டோம். வாங்க அப்படியே போய் அந்த புல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். New York heart of the city பக்கத்தில் ஒரு பார்க் பாருங்கள், எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்கள். மக்கள்லாம் உட்காந்து லெஷராக டைம் ஸ்பெண்ட் பண்ண. இது Wall Street போகிற பாதை. இது எப்படி இருக்குது பாருங்கள், சிட்டிக்குள்ளேயும் பார்க்கு.
இப்போ இந்த Charging Bull தாங்க வந்திருக்கோம் பார்க்க. இங்கே இருக்கு பாருங்கள் புல்லு, அதை பார்க்க தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த Charging Bull also known as Wall Street Bull அப்படின்னு சொல்கிறாங்க இந்த புல்லை. இது வந்து ஃபுல்லாக பிரான்ஸ்லேயே செய்யப்பட்டது. இது அரௌண்ட் மூவாயிரத்தி இரநூறு கிலோ எடை உள்ளது, அதாவது ஏழாயிரத்தி நூறு பவுண்டு. இது அரௌண்ட் பதினோரு அடி டால், அதாவது கீழேருந்து மேலே டாப் வால் வரைக்கும் பதினோரு அடி இது காட்டுது. உள்ள பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் known as Wall Street Bull. இது வந்து இந்த ஸ்டாச்சு வந்து ஓவர் நைட்டில், அதாவது நைன்டீன் எயிட்டி நைனில் ஓவர் நைட் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி இதை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு போயிட்டார். இதை செஞ்சவர். இதோட ஹிஸ்ட்ரியை அப்படியே நான் வந்து சொல்கிறேன் வந்து பேக்ரவுண்டில். இது ஃபஸ்ட் இப்போதைக்கு புல்லை பாருங்கள். அதாவது America வில் மிகப்பெரிய ஃபைனான்ஷியல் கிரைசிஸ் வந்துச்சு நைன்டீன் எயிட்டி நைனில். அப்போ தோண்டு விடாமல் இந்த புல் மாதிரி எழுந்து நின்று வீரநடை போடணுங்கிறதுக்காக இந்த புல்லை செஞ்சு கொண்டு வந்து World Trade Center வாசலில் வச்சுட்டு போயிட்டாராம். இதுதான் இதோட ஹிஸ்ட்ரி ஸ்டோரி. எப்படி இருக்கு பாருங்க இந்த புல்லை. நாம் இப்போ இந்த புல்லுக்கிட்ட தான் நிற்கிறோம். இங்கே பாருங்கள், இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது நியூயார்க் ஸ்ட்ரீட் டைம்ஸில் வந்து இங்கே ஃபோட்டோ எடுத்து பழங்காலத்தில் நம்ம ஃபோட்டோ பப்ளிஷ் ஆன மாதிரி ஃபோட்டோவை மட்டும் அதில் வச்சு பிரிண்ட் போட்டு நியூயார்க் டைம்ஸில் நம்மளுடைய இந்த கண்டென்ட் வந்த மாதிரி ரிலீஸ் ஆன மாதிரி ஒரு பிக்சர் பிரிண்ட் எடுத்து கொடுக்குறாங்க ஆன் the ஸ்பாட்லேயே. இது ஒரு பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கே புரியும்.
Todos triunfados, yo no me caso con nadie. <laughs> Yo triunfado, americano, americano.
கூட பேக்
ம் இல்லை, இதில் ஃபஸ்ட்டு ஷூட் பண்ணிவிட்டு அப்புறம் கேமராவில் ஃபோட்டோ எடுத்து ஆனில் தான் இருக்குது.
Me falta mucho de Italia, me falta mucho de Portugal, me falta mucho. Él sí tiene fotos de Portugal, pero tengo que pedírselo.
ஓகேப்பா,
குளிரலனா
குளூரில் இங்கிட்டு நிற்கிறாங்க, அங்கிட்டு போய் நிற்கிறாங்க.
அந்த சைடு பின்னாடி சும்மா உட்கார மாதிரி உட்கார, பின்னாடி போய் மாட்டிட்டு பின்னாடி உட்கார மாதிரி உட்கார.
ஆ இல்லை இல்லை, இங்கே நிற்கிறாங்க பாரு. இங்கே தான் க்யூவில் நின்றுட்டுருக்கோம்.
இங்கே தானே போயிடுச்சு.
அங்கே போய் நின்று
இதில் எதுவும் தெரியல என்ன
தொட்டின்னு தான் வரும்.
கூட அது கூட ஜாக்கெட் பரவாயில்ல.
எல்லாத்தையும் இப்படி வச்சுட்டு
இதில் என் கையில் வை. அப்படியே இல்லை. இதில் ஃபோட்டோ எடுக்கணுமா இல்லை ஃபோட்டோ எடுக்க தேவையில்ல?
இல்லை இல்லை, இதில் ஷூட் மட்டும் பண்ணால் கேமராவில் ஃபோட்டோ முடிச்சா அதுலேயும் ஒரு ஃபோட்டோ எடுத்துரு. ஃபோட்டோ நவுத்தி விட்டு அவ்வளோதான். ரெக்கார்டை முடிச்சுட்டு அந்த இடத்துல நின்னு.
Yeah, yeah, I can.
இல்லையா?
Thank you so much.
ம்
Ready?
டேய்,
One, two, three. One more.
New York புல்லை பார்க்கணும்னு நினச்சோம், பார்த்துட்டாங்க. பிரான்ஸில் செய்யப்பட்ட புல். மக்களே, இதுதான் நம்ம எட்ஜ் என்ன நியூயார்க் உள்ளது எட்ஜு. இதில் தான் மேலே போய் இந்த என்டையர் நியூயார்க்கே நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்னன்னா வெளியிலையும் கிளாஸ் வந்து இழுத்து விட்ருக்காங்க. நம்ம அரை நின்று கீழேயும் பார்ப்போம். வாங்க, இது எப்படி இருக்குன்னு நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். வாங்க, மேலே போய் காமிக்கணும். என்டையர் நியூயார்க்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், சாக்லேட்லேயே பால் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். சாக்லேட்லேயே பால்ஸ், ரக்பி பால், சாக்லேட்லேயே கேமரா செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. சாக்லேட்லேயே ஃபுட்பால், சாக்லேட்லேயே ரக்பி பால், ஃபுல்லாக சாக்லேட்லேயே பாருங்க. எல்லாமே சாக்லேட்டுங்க. இது ஃபுல்லாகவே சாக்லேட். சாக்லேட்லேயே டாகிஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. டாகி பொம்மை எல்லாம் chocolate. Thirty six dollars, thirty six dollars. இங்கே இருக்குது பாரு, இங்கே இருக்குது பாரு. ஆ இங்கே சாக்லேட்டு பொம்மை செஞ்சுருக்காங்க. எல்லாமே சாக்லேட்டு.
சரி, நான் இந்தியன் சாப்பாடு சாப்பிடணும்.
நம்ம எட்ஜில் போய் மேலே பார்க்க போகிறோங்க. இதுதான் போகிற ப்ரொசீஜர். க்யூவில் போயிட்டுருக்கோம் உள்ளே. நாங்கள் அப்படியே உள்ளே போவோம். மேலே போகிறதுக்கு இதுதான் டிக்கெட்டு. பாருங்க, ப்ரைஸ் வந்து அறுபத்தி அறுபத்தி மூணு டாலர். அது ப்ரைஸ் வந்து அறுபத்தி மூணு dollar.
Hello everyone, please have your tickets up and ready before entering.
Artists and preservationists joined together to transform a crumbling industrial zone into a vital community.
You scan
You going
Bears his neighborhood's name, along with its galleries, restaurants, and boutiques. It's a new
Have you uh
Step all the way in, folks. Don't press any buttons.
It's like a great elevator. Um,
Welcome.
This is good to have that. Like, I'm, I'm in Chicago on the train. There was a ninety-two or ninety-four year old, and he was working because he's like, what else am I gonna do with my life? I'm bored.
அவ்வளோதான், நூறாவது ஃப்ளோர் வந்துட்டாங்க டக்குன்னு.
Like, he's like, he, he can take time off, whatever. He was working to keep himself busy.
வாங்க வாங்க போய் சன்செட் பார்ப்போம். நூறாவது ஃப்ளோர் வந்துட்டோம். நூறாவது ஃப்ளோர் வந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் நியூயார்க்கு. என்னமா இருக்கு பாருங்க. இதுலேருந்து நியூயார்க் பாருங்கள், கீழே என்ட்டு நியூயார்க்கும் பாருங்கள், மேலேருந்து எப்படி இருக்குன்னு. நூறாவது ஃப்ளோர்லேருந்து பார்க்குறோம். நாங்கள் அப்படியே போவோம்.
So he's in?
மூணு வந்துருச்சு. இங்கிட்டு தான் சன்செட்டு. வாங்க போய் சன்செட்டை பார்ப்போம். சன்செட் ஆகிட்டு இருக்கு பாருங்கள், எப்படி தெரியுது பாருங்கள். மேலே நியூயார்க்கில் சன்செட் ஆகிற டைம் சன்செட் ஆகுது, எப்படி இருக்குது பாருங்கள். நியூயார்க்கில் சன்செட் பாருங்கள் எப்படி இருக்குது கீழே.
நாம் இப்போ இந்த எட்ஜில் உள்ள நூறாவது ஃப்ளோர்லேருந்து தாங்க இந்த நியூயார்க் நகரத்தை பார்க்குறோம். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஹட்சன் ரிவருக்கு ரிவர் ஓரத்தில் தான் இந்த நியூயார்க் நகரமே அமைஞ்சிருக்குது. இது வந்து உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய சிட்டி, முக்கியமான சிட்டின்னு தெரியும். இந்த நியூயார்க் நகரத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, பிக் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இந்த நியூயார்க் நகரத்தில் எட்டு மில்லியன் பீப்புள் இருக்காங்கங்க. அதே மாதிரி எட்நூறு லாங்குவேஜுக்கு மேலே இங்கே பேசுகிறாங்க. ஏன்னா அவ்வளோ தர அவ்வளோ நாட்டிலேருந்து வந்து மக்கள் இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் எல்லோரும் அவங்கவுங்க லாங்குவேஜை பேசுகிறாங்க. ஸோ ஏறக்குறைய எட்நூறு லாங்குவேஜ் இங்கே பேசுகிறாங்க. இந்த ஹட்சன் நதிக்கரை ஓரத்தில் எவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த ஹட்சன் நதி அப்படியே போய் அந்த அட்லாண்டிக் பெருங்கடலில் தான் சேருது. அந்த பாருங்கள், சூரியன் அஸ்தமனம் அஸ்தமனம் ஆகுது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆரஞ்சு கலரில் ஸ்கையு செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த நைட்டில் இந்த நியூயார்க் நகரத்தை பார்க்குறதுக்கு உண்மையிலேயே பயங்கர அழகாக இருக்குது. லைட்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக எரிஞ்சிட்டு இருக்குது. இந்த மேலேருந்து, அது இந்த நூறாவது மாடியிலேருந்து பார்க்குறதுக்கு உண்மையிலேயே கொடுத்து வச்சுருக்கணுங்க. இதற்காக தான் நம்ம இதுக்கு இங்கே வந்தோம். இந்த என்டையர் நகரத்தோடைய ஏரியல் வியூவை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். லக்கிலி நம்ம வந்து இந்த ஹட்சன் ரிவரையும் மேலேருந்து பார்க்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிச்சு. அப்படியே பாருங்கள், தூரத்தில் நம்ம புரூக்ளின் பிரிட்ஜும் இருக்குது. நம்ம மார்னிங் போனோம் இல்லையா, அந்த பிரிட்ஜு இருக்குது பாருங்கள் அங்கே. அந்த நதிக்கரை கிராஸ் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல தான் வந்து போய் கடலில் சேருது இந்த நதி. அப்படியே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூயார்க் நகரம். ஸோ இதோட நாம் இந்த vlog-ஐ முடிச்சுப்போம். நம்ம முடிச்சுட்டு அடுத்தது வந்து ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். அங்கேருந்து நம்ம சிக்காகோ போகிறோம். ஸோ நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. நம்மளுடைய America வோட அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை வந்து சேர்கிறதுக்கு மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதோட நம்ம இந்த vlog-ஐ முடிச்சுட்டு நம்ம ஏர்போர்ட் கிளம்புறோம். ஸோ நம்ம ஏர்போர்ட்டுக்கு டைம் ஆச்சு. நம்ம ஃப்ளைட் வந்து நைட்டு பதினொன்றரை மணிக்கு. ஸோ இதோட நம்ம கிளம்புவோம். பாய்.
நம்ம போகிறது டபுள் டெக்கர் ட்ரெயின், கீழே மேலே ரெண்டுமே இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். சிக்காகோ வந்தாச்சு. பாருங்கள் டவுன் டவுனு எப்படி இருக்குது பில்டிங்ஸ் எல்லாம்.
ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இவ்வளோ பில்டிங்ஸ்க்கு நடுவில் இந்த பார்க் அமைச்சிருக்காங்க. இது தாங்க லவ் கேட்டு. இது வந்து நூற்றி அறுபத்தெட்டு ஸ்டீல் பிளேட்டால் பண்ணப்பட்டது. ஃபவுண்டைன் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய ஃபவுண்டைன் இதுதான். உலகத்தில் உள்ள மிகப்பெரிய ஃப்ரெஷ் வாட்டர் லேக்கில் இந்த லேக்கு ஒன்றுங்க.